திருப்பரங்குன்றம் விவகாரம் இன்றைக்கு இந்தியா முழுவதுமே மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக மாறியிருக்கு. அதற்கான காரணம், ஹிந்துத்துவ அமைப்புகள் சிக்கந்தர் தர்காக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தூண்ல நாங்க தீபத்தை ஏத்தியே தீருவோம் அப்படின்னு ரொம்பவே உறுதியா இருந்தாங்க. அதற்கு மதுரை உயர்நீதிமன்றத்துல அவங்க ஒரு வழக்கும் வந்து போட்டிருந்தாங்க. இந்த வழக்குக்கு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நீங்க தீபத்தை ஏத்தலாம் அப்படின்ற ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்திருந்தார். ஆனால் அந்த தீர்ப்பை வந்து தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்தல. அதற்கு தமிழ்நாடு அரசு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, சிக்கந்தர் தர்காக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தூண்ல தீபம் ஏத்துற பழக்கம் அப்படின்னு ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதை தாண்டி பலருமே அந்த சிக்கந்தர் தர்காக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த தூண் அப்படின்றது வந்து தீபம் ஏற்றக்கூடிய ஒரு தூணே கிடையாது, அது நிலத்தை அளவிடுறதுக்காக பிரிட்டிஷ்காரர்கள் உருவாக்கப்பட்ட ஒரு தூண் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பலரும் வந்து பதிவிட்டுட்டு வராங்க. இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? உண்மையாகவே சிக்கந்தர் தர்காக்கு பின்னாடி இருக்கிறது தீப தூணா இல்ல நிலத்தை அளவிடக்கூடிய தூணா? இது தொடர்பாக நம்மளுடைய மின்னம்பலம் வெப்சைட்ல பேராசிரியர் ராஜன்குரை அவர்கள் ஒரு தெளிவான ஒரு கட்டுரையை எழுதியிருக்காரு. நம்மளுடைய மின்னம்பலம் பக்கத்துல சிறப்பு கட்டுரையில தூண்ட முடியாத கலவரத்தால் துவண்டு போகும் பாஜக அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு கட்டுரை பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த கட்டுரை மூலமாக திருப்பரங்குன்றம் விவகாரத்துல என்ன நடக்குது அப்படின்றத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.